الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் ரபீஉல் அவ்வல் மாதம் அதன் நிறைவை சந்தித்துக் கொண்டிருக்கிற வேளை, ரபீஉல் ஆகிர் என்கிற பிந்திய வசந்த காலத்தை துவங்க இருக்கிறோம்.
ரபீஉல் அவ்வல் முழுக்க அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் வரலாறுகளும் அவர்களின் மீதான மஹப்பத்தும் மகத்துவமும் பல கோணங்களில் பேசப்படுவதைப் போல ரபீஉல் ஆஹிர் அல்லாஹுவின் நேசர்கள் வலிமார்கள் நினைவு கூறப்படுவது என்பது வழமை. வலிமார்கள் என்பவர்கள் அவர்களுக்கான அடையாளங்கள் என்ன என்பதை குறித்து குர்ஆனின் வழியாக ஆய்வு செய்ய முற்பட்டால் வலிமார்களுக்கான முதல் அடையாளமாய் அல்லாஹ் கூறுவது அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. பயமும் கவலையும் அற்ற வாழ்க்கை வலிமார்களுக்கானது என்று அல்லாஹ் சொல்கிறார். மனிதராக பிறந்த உலக வாழ்க்கையில் மனிதராக பிறந்த யாராக இருந்தாலும், அது நபியாகவே இருந்தாலும், சிரமங்களும் சோதனைகளும் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அப்படியானால் சோதனைகளும் சிரமங்களும் வருகிற போது கவலையும் பயமும் இயல்பாக வரத்தானே செய்யும். ஆனால் குர்ஆன் சொல்கிறது வலிமார்கள் பயப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு கவலை என்பது கிடையாது என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப நபிமார்கள் வலிமார்கள் வாழ்க்கையிலே சோதனை வராதா என்றால் நம்மை விட கடுமையான சோதனைகளுக்கு அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள் என்பதுதான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மிக முக்கியமான முன்னறிவிப்பு. அஷத்தும் நாசி பலா அன் அல் அம்பியா, இந்த உலகத்தில் அதிகமான கடும் சோதனைக்கு உள்ளாகுபவர்கள் யார் என்றால் நபிமார்கள். சும்மல் அம்சல், அதன் பிறகு அவர்களுக்கு ஒப்பாக இருக்கின்ற வலிமார்கள் சாலிகீன்கள். சும்மல் அம்சல், அதன் பிறகு அதற்கு அடுத்த தரத்திலே இருப்பவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த வார்த்தை நமக்கு எதை அறிவிக்கிறது என்றால், சோதனைகளும் சிரமங்களும் தவிர்க்க முடியாத வாழ்க்கையின் மிக முக்கியமான அங்கம். அதிலும் குறிப்பாய் அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற்றிருக்கிற நபிமார்கள் வலிமார்கள் வாழ்க்கையில் நம்மை விடவும் சற்று கூடுதலாகவும் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அவர்களுக்கு பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது. இது எப்படி சாத்தியம் என்கிற கேள்வி நமக்கு எழலாம்.
இரண்டையும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அல்லது துக்கமான செய்தியாக இருக்கலாம், இரண்டையும் இறைவனோடு அல்லாஹ்வோடு பொருத்தி பார்க்கிற வழமையை அவர்கள் மேற்கொள்வார்கள். அதனால் இரண்டை கண்டும் அவர்களின் இதயத்தில் எவ்விதமான சலனமும் இருக்காது. மகிழ்ச்சியில் ரொம்பவும் ஆடவும் மாட்டார்கள், துன்பத்தில் அவர்கள் துவண்டு போகவும் மாட்டார்கள். இரண்டையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்ததாய் அவர்கள் யதார்த்தத்தில் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் என்பது குர்ஆனுடைய விரிவுரைகளில் நாம் தெரிந்து கொள்கிற செய்தி. அது குர்ஆன் இரண்டு நபிமார்களை குறித்து மிக மிக நல்ல அடியார் என்று பாராட்டுரையை சொல்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் 25க்கும் மேற்பட்ட நபிமார்களின் பெயர்களையும் அவர்களின் வாழ்க்கையின் சில செய்திகளையும் சொல்கிறார். அதில் இரண்டு நபிமார்களை குறித்து அல்லாஹ் சொல்கிற ஒரு மகத்தான செய்தி என்னவென்றால், நிஅமல் அப்து, அவர்கள் இருக்கிற அல்லாஹ்வின் அடியார்களிலேயே ஆகச் சிறந்த அடியார்கள் என்று அல்லாஹ் அவர்களை பாராட்டி பேசுகிறான். ஒருவர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிக நல்லவர் என்று அல்லாஹ் ஏன் பாராட்டுகிறான் என்றால், அவர்கள் உச்சகட்டமான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட போதும் ஏன் இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துறான்னு அவங்க சொல்லவே இல்லை. இதுவெல்லாம் என் ரப்பினுடைய நோக்கம் எது, அவன் பிரியத்திற்காக இப்படிப்பட்ட சூழலை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று அந்த துன்பத்தை அல்லாஹுவோடு பொருத்தி பார்த்தார்கள். எனவே நிஅமல் அப்து, அவர்கள் மிக நல்ல அடியார். காரணம் இன்னஹு அவ்வாப், அல்லாஹ் சொல்கிறான், இவ்வளவு கஷ்டம் வந்த போதும் அல்லாஹை விட்டும் அவர் ஒதுங்கவில்லை, அல்லாஹ்வின் பக்கம் அதிகம் நெருங்கி வந்தார். இரண்டாவது நபியாய் ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுகிறான். நிஅமல் அப்து, அவர் அடியார்களில் அல்லாஹ்வின் அடியார்கள் ஆகச் சிறந்த அடியார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலக செல்வங்களை எல்லாம் வாரி கொடுத்தான். அலெக்சாண்டர் என்று சொல்வார்களே, அதாவது உலகம் முழுக்க முழுமையாய் ஒரு ஆட்சியில் ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்கிற ஒரு மகத்தான அதிகாரத்தை அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு தந்தான். ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். உதுவுஹா ஷஹரு வ ரவாஹுஹா ஷஹரு, ஒரு மாத கால தொலை தூரத்திற்கான அவர்களை பற்றிய ஒரு மகத்தான அதிகாரங்கள் பெற்றிருந்ததாகவெல்லாம் குர்ஆன் சொல்கிறது அல்லவா. இவ்வளவு அதிகாரங்களை பெற்ற பொருட்செல்வம் வாரி வழங்கப்பட்ட ஆட்சி அதிகாரத்தின் உச்சத்தில் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஒரே தலைவராய் ஒரே ஆட்சியாளராய் ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் விளங்கினார்கள். அவர்களை குறித்தும் அல்லாஹ் சொல்கிறான், நிஅமல் அப்து, அல்லாஹ்வுடைய அடியார்களில் ஆக நல்ல அடியார் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த செய்தி நமக்கு எதை அறிவிக்கிறது என்றால், உச்சகட்டமான செல்வம் வருகிற போதும் இதுவெல்லாம் என் அதிகாரத்திற்கு உட்பட்டவை என்று அவர் தலைக்கணத்தால் ஆடாமல், இதுவெல்லாம் என் ரப்பு என்னை கொடுத்து அழகு பார்த்திருக்கிறான், கொடுக்கவும் செய்யலாம் எடுக்கவும் செய்யலாம் என்று அதை பொருந்தி வாழ்கிற மனோநிலையில் யார் இருக்கிறாரோ அவர் ஆக சிறந்த அடியார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த நிலையில் இருந்தார்கள். அதிகாரம் வந்ததால் என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது என்று அவர்கள் தங்களின் அதிகார போக்கை தவறாக பயன்படுத்தவில்லை. இது என் இறைவன் கொடுத்த பேரருள் என்று சொன்னார்கள். ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, என் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற மகத்தான பேரருள் அது. அவன் கொடுக்கவும் செய்யலாம் எடுக்கவும் செய்யலாம். நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறேனா என்று பார்ப்பதற்குத்தான் இதையெல்லாம் செய்கிறான் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தியை குர்ஆன் சொல்கிறது. ஆக கொடுத்து அழகு பார்த்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், எடுத்து அல்லாஹ் சோதித்து பார்த்தாலும் சபர் செய்து பழக வேண்டும். கொடுக்கிற போது அவர் உச்சத்தில் ஆடி விடாமல், எடுத்து விடுகிற போது அல்லாஹுவை திட்டி விடாமல் ஏசி விடாமல், இரண்டிலேயும் சமநிலையாய் வாழ பழகியவர்கள் வலிமார்கள். எனவேதான் அவர்களை குறித்து லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் பயமும் கவலையும் அற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இங்கே கவனிக்க வேண்டியது, எல்லாம் ஒரே மாதிரியான கேட்டகரியில் அல்லாஹ் ஒருத்தரை வச்சிருக்க மாட்டான். சில நேரங்களில் ஏழ்மையின் உச்சத்தை தொட்ட சஹாபிகளில் பலரும் திடீரென்று அவர்களின் பிற்கால வாழ்க்கையில் ஆக உயர்ந்த நிலையிலும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள் என்பது வரலாறு. ஒரு காலம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய மைதானத்தில் கடுமையான வெயிலில் படுக்க வைக்கப்பட்டு இங்கும் அங்கும் நகர்வதற்கு வழி இல்லாமல் அவர்கள் நெஞ்சின் மீது பாறை வைக்கப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்பட்ட ஒரு காலமும் இருந்தது. அவரெல்லாம் நீக்கிறோ ஒரு தாழ்த்தப்பட்டவர், அவரெல்லாம் ஊரில் ஒதுக்குப்புறத்தில் இருக்க வேண்டியவர் என்று கருதப்பட்ட காலமும் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய துவக்க காலம். செல்வ செழிப்பில்லாத எந்த விதமான அதற்கான வாய்ப்பு வசதிகளை பெறாத ஒரு காலம் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹுடைய துவக்க காலம். எவ்வளவு சிரமத்தை அனுபவித்திருப்பார்கள். அதை வரலாறுகளின் வழியாக வாசித்து பார்த்தால் கண்ணீர் வடிக்காமலும் இருக்க முடியாது. இதன் மறுபக்கம் பிறிதொரு காலம் இஸ்லாமின் வளர்ச்சிக்கு பிறகு அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற்ற அந்த பெருந்தகைக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான் என்றால், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபாக்களில் ஆக உயர்ந்த செல்வந்தர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு.
எந்த அளவுக்கு செல்வத்தை அவர்களுக்கு வாரி வழங்கி இருந்தார் என்றால், மொத்த மதீனமா நகரத்தில் மதீனாவுடைய மைய பகுதியில அவருடைய ஒரு ஒட்டகம் வியாபார சரக்குகளோடு நிற்கிறது என்றால், கடைசி ஒட்டகம் மதீனாவின் கடைசி எல்லையில நிற்கும். 500க்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட பல ஒட்டகங்கள் வியாபார சரக்குகளோடு நிற்கும். நம்மள புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, ஒரு 1000 லாரியில 1000 கண்டெய்னர்ல ஒரு சரக்கு இருக்கிறது என்றால், அவ்வளவு வியாபார சரக்குகளுக்கு ஒருவர் உரிமையாளர் என்றால் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்திருக்க முடியும் என்பதை யோசித்து பாருங்கள். இவ்வளவு பெரிய செல்வந்தராய் வாழ்ந்த பெருந்தகை அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு, சஹாபாக்களில் அவ்வளவு உயர்ந்த செல்வந்தர். ஒரு நேரம் வந்தது, பிலால் ரலியல்லாஹு இடத்தில் என் சகோதரியை நீங்க கட்டிக்கிறீங்களா என்று கேட்கிற அளவுக்கு அல்லாஹ் பிறிதொரு சமயத்தை மாற்றியும் தந்தார். எனவே ஒரே மாதிரியான கோணங்களில் ஒருவரின் வாழ்க்கை அமைய பெறுவதல்ல. இருக்கிற போது சுக்குரு செய்ய வேண்டும், இல்லாத போது சப்ரு செய்ய வேண்டும். இது வலிமார்களுடைய மிக அழகான பண்பு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் திண்ணை தோழராய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் திறந்து ஏதாவது சில நபிமொழிகளை சொல்ல மாட்டார்களா என்று ஏங்கிய காலம் ஒரு காலம் இருந்தது. அப்போதெல்லாம் சாப்பிடுவதற்கு வழி இல்லை. ஏதாவது சில பேர் ஹதியாக்களை அன்பளிப்பாக சில உணவுகளை கொடுத்தால் சாப்பிடுவார்கள். பசியில் சில நேரங்களில் தொழுகையில் தக்பீர் கட்டி நிற்கிற போது மயக்கமுற்று கீழே விழுந்ததும் உண்டு. அப்போதெல்லாம் மயக்கத்திற்கான சிகிச்சை முறைகளில் ஒன்றாய் கழுத்திலே கால் வைத்து அவர்கள் அழுத்துவார்கள். இப்படி ஒரு சிகிச்சை முறை அரபிலே இருந்தது. அப்படி மிதிக்கப்பட்டவர்கள் ஒருவர் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. இது துவக்க காலம், திண்ணை தோழராய் வாழ்ந்த துவக்க காலம். பிறிதொரு சமயத்தை அல்லாஹ் எப்படி அவர்களின் வாழ்க்கையிலே மாற்றி தந்தான் என்றால், பஹ்ரைன் நாட்டினுடைய பகுதியினுடைய மிகப்பெரிய கவர்னராய் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து இப்படியும் வாழ வைத்ததாய் வரலாறு சொல்கிறது. ஒரே மாதிரியாக வாழ்க்கை பயணம் போய்விடும் என்று சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட மாற்றங்களும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படலாம். யஹ்யா முன்னிரி ரஹிமஹுமுல்லா ஒரு நிகழ்வு ஒன்றை எழுதியிருக்கிறார்கள். படிப்பினையான நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் ஒன்று. ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஹிஜ்ரி 400 வாக்கில் நடக்கிற ஒரு நிகழ்வு, நடந்த நிகழ்வை பதிவு செய்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் அவரோடு அவருடைய மனைவியோடு மிக சந்தோஷமாக இருக்கிற நேரம் அது.
உணவருந்தி கொண்டிருக்கிறார், சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார். வாசலில் ஒரு யாசகர் ஃபக்கீர் வருகிறார். பசியோடு இருக்கிறமா, ஏதாவது அல்லாஹ்வின் பெயரால கொடுங்க என்று அவர் கேட்கிறார். இவர் மகிழ்ச்சியிலே ததும்பிக் கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் உணவருந்தி கொண்டிருப்பவர் அந்த ஃபக்கீரை அவர் கண்டுகொள்வதாக இல்லை. அவராக போய்விடட்டும் என்று அவர் திரும்ப திரும்ப உணவில் மகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டிருந்தார் மனைவியோடு. சிறிது நேரம் கழித்து மீண்டும் அந்த ஃபக்கீர், அந்த யாசகர், அல்லாஹ்வின் பெயரால் பசியோடு இருக்கிறேன், ஏதாவது கொடுங்கள் என்று மீண்டும் சத்தமிடுகிறார். இரண்டாவது மூன்றாவது முறையும் அவர் கண்டுகொள்ளவில்லை, அவராக போய்விடட்டும் என்றார் நினைத்தார். அந்த செல்வந்தர் இருந்த கொடுத்த செல்வத்தை பற்றிய நன்றி உணர்ச்சி அவர் வெளிப்படுத்தவில்லை போலும். மூன்றாவது முறை கோபம் வந்தது, வெளியில வந்தாரு. உனக்கு வேற வேலையே இல்லையா என்று அந்த யாசகரை கடுமையாக ஏசி அவரை துரத்தி விட்டு கதவை தாளிட்டு விட்டு உள்ளே வருகிறார். காலங்கள் கடக்கிறது. அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறான் என்றால் அவருக்கான வருமானங்களுக்கான எல்லா வாசல்களும் அடைபடுகிறது. கடுமையான நஷ்டத்தை அவர் சந்திக்கிறார். கடுமையான நஷ்டம். நஷ்டத்தின் உச்சத்தில் என்னவென்றால் அவர் சாப்பிடுறதுக்கே வழி இல்லை. கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகிற போது மனைவி சாப்பாடு கொடுத்து காப்பாத்துற அளவுக்கு தெம்பு இருந்தா என்னை வச்சுக்கங்க, இல்லைன்னா தலாக்கு சொல்லுங்க, என் வீட்டுக்கு நான் போறேன் என்று சொல்லிவிட்டார். எவ்வளவு பிரியமாய் அவர் ததும்பிய காலம் இருந்தது. சாப்பாட்டிற்கு வழி இல்லை, என்ன தலாக்கு சொன்னா நான் என் வீட்டுக்கு போய் நான் பொழைச்சுக்குவேன் சொன்னார். எனவே தலாக்கு சொல்லிவிட்டு அந்த பெண்ணை அனுப்பிவிட்டார். அவரின் வாழ்க்கையில் இன்னமும் வறுமை கடுமையாக உச்சத்தில் அடைகிறது. காலங்கள் சில காலங்கள் கடக்கிறது. அந்த பெண்மணி வேறொரு கணவரை மணமுடித்து வாழ துவங்குகிறார். ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயம் மீண்டும் ஒரு நாள் அல்லாஹ் இப்படி ஒரு சூழலை ஏற்படுத்துகிறார். அந்த பெண்ணும் அவருடைய இரண்டாவது கணவரும் சேர்ந்து உணவருந்தி கொண்டிருக்கிறார்கள். உணவருந்துகிற சமயத்தில் ஒரு மிஸ்கின் வீட்டு வாசலிலே வந்து அல்லாஹ்வின் பெயரால் ஏதாவது கொடுங்கள், சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது, பசியின் தாக்கத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்கிறார். முதலில் ஒரு மிஸ்கீனாக வந்த சமயத்தில் அந்த ஆண், அந்த செல்வந்தர் கடுமையாக விரட்டி அனுப்பினார். அத்தோடு அதற்கு பிறகு இவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்ட பிறகு இந்த பெண்ணுக்கு இரண்டாவது கணவர் வாய்க்கப்பட்டிருக்கிறார். இப்போது உணவருந்தி கொண்டிருக்கிற போது அந்த கணவர் சொல்கிறார், நம்ம சாப்பிட்றது இருக்கட்டும், முதல்ல மிஸ்கீனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிட்டு மிச்சம் மீதியை நாம சாப்பிடலாம், அதனால இந்த ரொட்டியை கொண்டு போய் அந்த மிஸ்கீனுக்கு கொடுமா என்று அந்த கணவர் சொல்கிறார். இப்போது அவர் செல்லவில்லை, மனைவிடத்திலே கொடுத்து நீ போய் கொடுத்துட்டு வா. நேராக சென்று ரொட்டியை கொடுத்து விட்டு அழுது கொண்டே அந்த பெண்மணி உள்ளே வருகிறார்.
ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி அழுகிற, என்ன ஆச்சு, மிஸ்கின் ஏதாவது உன்னை திட்டி விட்டாரா, எதனால் இப்படி அழுது கொண்டே வருகிறாய்? கட்டுப்படுத்த முடியாமல் மீண்டும் மீண்டும் அழுகிறார். சரி, என்ன ஆச்சு, நடந்ததை சொல்லு. இப்போது வாசலிலே வந்து நின்ற கணவன் தான் என்னுடைய முதல் கணவன் என்று சொன்னார். முதல் கணவன் என்று சொன்னார். யஹ்யா முனீர் ரஹிமுல்லா இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை எழுதுகிறார்கள். அவரோடு தான் நான் ஒரு காலத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இந்த பகுதியில், இந்த பகுதியை குறிப்பிட்ட ஊரின் பகுதியை சொல்லி நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்போதெல்லாம் ஒரு மிஸ்கின் வருகிற போது விரட்டி விடுவார். ஒரு மிஸ்கின் அடிக்கடி அவரை வந்து ஓரிரு முறை அல்ல பல முறைகள் கெஞ்சிய போதெல்லாம் விரட்டியதும் உண்டு என்று சொன்னவுடன் இப்போது கணவராக, இரண்டாவது கணவராக இருந்தார் அல்லவா, அவரும் இப்போது அழ ஆரம்பிக்கிறார். ஏன் அழுகிறீர்கள், நான் என்ன தவறாக சொல்லிவிட்டேன், என்ன காரணம் என்று நீங்கள் சொல்லலாம் அல்லவா? யாரை நீங்கள் விரட்டினீர்களோ அந்த மிஸ்கின் தான் இப்போது உன்னுடைய இரண்டாவது கணவர் என்று அவர் சொல்லுகிறார். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைகீழாக புரட்டி விடுகிற ஒரு சூழலை கூட உலகத்தில் அல்லாஹ்வால் ஏற்படுத்த முடியும் என்பதை யஹ்யா முனீரி அந்த கிதாபினுடைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியில எழுதுகிறார்கள். இது ஓரிருவரின் வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கிறது. மர்வானுடைய ஆட்சியில், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் ஆட்சியில் இப்படியெல்லாம் மர்வானுக்கு 11 பிள்ளைகள் இருந்தார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாவுக்கு 11 பிள்ளைகள் இருந்தார்கள். மர்வான் அவர் ஆட்சியின் அதிகாரத்தில் இருக்கிற செல்வத்தை எல்லாம் நல்லா சேமிச்சு சேமிச்சு பிள்ளைங்களுக்கு நல்லா சேமிச்சு வச்சுட்டு போகணும். 11 லட்சம் திருகங்களை சேமித்து வைத்து விட்டு போகிறார். அதே போல உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவரும் அவருக்கு 11 பிள்ளைகள் பிறந்தார்கள். 11 பிள்ளைக்கும் சேர்த்து பெரும் 11 திருகம். நம்முடைய பேசில சொல்ற 11 ரூபா, ஆளுக்கு 1 ரூபா கிடைக்கிற மாதிரி இவரும் சேமித்தார். எல்லோரும் பேசினார்கள், இவர் பிழைக்க தெரியாதவர் போலும் என்று அன்றைக்கு இருந்த விவரம் அறியாதவர்கள் அப்படி பேசினார்கள். இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் தாரீகுல் குலஃபாவில் ஒரு செய்தி எழுதுகிறார்கள், காலங்கள் அப்படியே புரண்டது. உமர் இப்னு அப்துல் அசீஸினுடைய 11 பிள்ளைகளும் 11 மாகாணத்தின் ஆளுநராக இருந்ததையும் நான் பார்த்தேன். மர்வானுடைய ஆளுக்கு செல்வங்களை வாரி கொடுத்தார் அல்லவா, அந்த செல்வங்கள் வாரி கொடுக்கப்பட்ட 11 பிள்ளைகளும் பெரும் பெரும் மஸ்ஜிதுகளில் வெளியிலே யாசகராக நின்றதையும் நாங்கள் கண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஒருவரின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு சூழலையும் ஏற்படுத்தலாம். நாம் யோசித்து பார்க்கலாம். இப்படி எல்லாம் வாழ்ந்த காலம் இருந்துச்சு, அவங்க அத்தா எப்படி இருந்தார், கொடி கட்டி பறந்தார், இவங்க பிள்ளைங்க பாரு எப்படி போயிட்டாங்க என்று சிலரை நாம் அடையாளம் காண்போம். ஒரு காலத்தில் இவங்க அத்தா இப்படி கஷ்டப்பட்டார், இவங்க பார் எப்படி இருக்கிறாங்க என்று நாம் வாழ்க்கையில் மாற்றத்தை ஒரு சில தலைமுறைகளில் அல்லாஹ் மாற்றுவதும் உண்டு. நாம் யோசித்து பார்க்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்த இரண்டு சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹுவை சார்ந்து வாழுகிற மனப்பான்மையை கொண்டவர்கள் தான் வலிமார்கள். அதனால் தான் வலிமார்களுக்கான அந்த குணம் வளமான வாழ்க்கையை வாரி கொடுக்கிற போது சுக்ர் செய்ய வேண்டும். இருப்பதையெல்லாம் பிடுங்கி விட்டாலும் சபர் செய்து பழக வேண்டும். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட சூழல்கள், அது சஹாபாக்கள், வலிமார்கள் எந்தெந்த கோணத்தில் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தாலும், துஹ்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடுபவருக்கு அதிகாரத்தை வழங்குவான். அது அதிகாரம் என்பது ஆட்சி மட்டுமல்ல, செல்வமும் அதில் கட்டுப்பட்டதுதான். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை நாடியவர்களிடமிருந்து அல்லாஹ் சன்னம் சன்னமாக பிரித்து விடுவான். எப்படி அவர்களின் கரங்களில் இருந்த அதிகாரமும் செல்வமும் எப்படி போனதென்றே தெரியாமல் போய்விடும். இப்படியும் அல்லாஹ் ஆக்கி விடுவதுண்டு. ஆட்சி அதிகாரங்களோடு இந்த ஆயத்தை பொருத்தி பார்த்தால், ஒரு காலம் இந்த உலகத்தினுடைய ஆகப்பெரிய பேரரசுகள் என்றால் ரோம பேரரசு, பாரசீக பேரரசு. இன்றைக்கு வல்லரசாக இன்றைக்கு அடையாளம் காட்டுகிற சில நாடுகளை போல் உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு, எங்களை யாரும் அசைக்க முடியாது என்று சொன்னவர்களில் ஒருவர் ரோமர்கள், இன்னொருவர் பாரசீகர்கள். இன்றைக்கு ஈரான் ஈராக்கு உள்ளடக்கிய பகுதி தான் அன்றைக்கு பாரசீகம். அது போல ரோமம். இந்த ரோம பேரரசும் பாரசீக பேரரசும் ஒரு காலத்தில் எங்களை யாரும் ஆட்டுவிக்க முடியாது, எங்களுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கிறது என்று கருதினார்கள். அப்போது அரபு நாட்டில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உதயமும் இஸ்லாமும் சற்று வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம். எல்லா நாட்டுக்கும் கடிதம் எழுதுன மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு இருக்கிற ரோம் நாட்டு மன்னருக்கும் கடிதம் எழுதினாங்க. கிஸ்ராவுக்கு எழுதினார்கள் கடிதம், அல்லாஹ் ஒருவன் என்பதை நீ நம்பிக்கொள். அவன் என்ன சொன்னா, அவன் இருக்கிற செல்வத்தினுடைய அதிகாரத்தில தோரணையில அயக்துபுலி ஆப்தி, ஒரு அடிமை எனக்கு கடிதம் எழுதுறதா, அயக்துபுலி ஆப்தி, ஒரு அடிமை எனக்கு கடிதம் எழுதுறதா என்று வாங்கின கடிதத்தை கிழிச்சு போட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம மஸ்ஸிக் முல்கஹு, யா அல்லாஹ் அவன் நாட்டை கிழிச்சிருந்தாங்க. எப்ப பேப்பரை கிழிச்சானோ என்னுடைய கடிதத்தை அவன் கிழித்து விட்டான், அல்லாஹும்ம மஸ்ஸிக் முல்கஹு, நாட்டை கிழிச்சிருந்தாங்க. உலகத்தினுடைய பெரிய பேரரசாக கருதப்பட்ட ரோம பேரரசு ஒண்ணும் இல்லாம போச்சு. பாரசீகம் பேரரசு ஒண்ணும் இல்லாமல் போனது. இப்படி நிறைய வரலாறுகள் உண்டு. குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த பாணிகளை நாம் யோசித்து பார்த்தால் ஒரு காலத்தில் உச்சத்தில் இருந்தவர்களை பிடித்து கீழே ஆக தள்ளி விடுவதும் உண்டு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆட்சியின் அதிகாரத்தில் ராஜபுத்திரர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். இப்படியே காலங்கள் கடந்தது. சுஃபியாக்கள் எல்லாம் இந்தியாவிற்குள்ளே வருகிறார்கள். ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரஹிமஹுல்லாஹ் வருகிறார்கள், ஆப்கானிஸ்தான் வழியாக சீஸ்தான்ல இருந்து வருகிறார்கள். அவங்க பாட்டு அல்லா அல்லா அல்லான்னு ஒரு ஓரமா உட்கார்ந்து இபாதத் செஞ்சுட்டு மக்களுக்கு முரீதுகளுக்கு சில விளக்கங்களை சொல்லிக் கொண்டு போய் கொண்டிருந்தார்கள். இவங்களுடைய பெருமையும் இவருடைய மகத்துவமும் மக்களுக்கு மத்தியிலே போகிற போது பொறுக்க முடியாத அன்றைக்கு இருக்கிற அரசன் பிருத்திவிராஜன் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்களை எப்படி எப்படியோ பழிவாங்க நினைக்கிறான். ஒரு கட்டம் வரை பொறுத்து பார்த்தார்கள். யா அல்லாஹ், இவரை உன்னுடைய பொறுப்பிலே ஒப்படைத்து விடுகிறேன். அரசனுடைய படை வீரர்கிட்ட சொல்லி அமிச்சாங்க, ஒரு முஸ்லிம் படையில் முஸ்லிம் மன்னரிடம் உன்னை ஒப்படைத்து விட்டேன், நாளைக்கு தான் உனக்கு கடைசி நாள்னு சொல்லி அமிச்சாங்க. நாளைக்கு தான் உனக்கு கடைசி நாள். அடுத்த நாள் கோரி முகமது படையெடுத்து வந்தார். ஒட்டுமொத்த இந்தியாவின் ஆட்சி அதிகாரமே புரண்டது. கோரி முகமது வந்தார், கஜினி முகமது வந்தார், அதன் பிறகு முகலாயர்கள் வந்தார்கள். 800 வருடம் மொத்த நாட்டின் ஆட்சியே மாறியது. இப்படியே ஒரு குறிப்பிட்ட காலங்கள் 800 வருட ஆட்சி காலத்தை பற்றி வரலாற்றில் சிறப்பாக பேசுகிறோமே, இப்படியே கடந்து கொண்டே போனது. ஷாஜஹானுடைய ஆட்சி வருகிற போது அவர் அவர் இஷ்டத்திற்கு நிறைய செல்வத்தை இஸ்ராபாக வெறும் வீண் விரயமாக செலவு செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போது இருக்கிற சூஃபியாக்களை சில நேரங்களில் மதிக்கவும் தவறினார். காலங்கள் கடந்தது. அப்போது இருந்து வாழ்ந்து கொண்டிருந்த முல்லா ஜீவன் ரஹிமஹுல்லா என்ற ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பெருந்தகை தவறான தகவலின் பெயரால் அவரை கைது செய்யக்கூட உத்தரவிடுகிறார். அந்த சமயத்தில் தான் யா அல்லாஹ், இனி இந்த நாட்டிற்கு முஸ்லிம்களின் ஆட்சி வேண்டாம் என்று முல்லா ஜீவன் ரஹிமஹுல்லா துஆ செய்கிறார்கள். அவர்கள் எழுதிய அந்த நூல் தான் இன்றைக்கும் அரபு கல்லூரியிலே நூருல் அன்வார் என்ற பெயரால் பாட புத்தகத்தில் போதிக்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய சட்ட வல்லுநர் அவர், அவுரங்கசீப் பாதுஷாவினுடைய ஆன்மீக ஆசான் அவர். அவர் துஆ செய்கிறார், இவ்வளவு அதிகாரத்தில் சூஃபியாக்களை, வலிமார்களை, உலமாக்களை, மார்க்கத்தை, தீனை அவர்கள் இஷ்டத்திற்கு வளைத்தும் நெளித்தும் சரியத்தை அவர்கள் தடம் புரள வைக்கிறார்கள். இந்த சமயத்தில் தான் துஆ செய்கிறார்கள், இனி இந்த நாட்டிற்கு ஆட்சி வேண்டாம். அத்தோடு அவுரங்கசீப்போடு காலங்கள் கடக்கிறது. ஆங்கிலேயர்கள் வந்து 800 வருடம் இந்த நாட்டை என்னென்னவெல்லாம் செய்தார்கள் என்பதெல்லாம் நாம் அறிந்த செய்தி. நாம் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், ஆட்சி அதிகாரமோ செல்வமோ இந்த இரண்டையும் அல்லாஹ் சில காலங்கள் சில பேருக்கு கொடுத்தும் பார்ப்பதும் உண்டு. சில நேரங்களில் கொடுத்ததை அல்லாஹ் எடுத்து எடுத்து இன்னொருவரிடத்தில் மாற்றி கொடுப்பதும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டு தரப்பிலேயும் அல்லாஹுவை கொண்டு பொருந்தி வாழ்கிற மனோநிலையை பெற்றவர்கள் தான் வலிமார்கள். அந்த வலிமார்கள் அப்படிப்பட்ட உணர்வை பெற்றுக் கொள்வதால் தான் அவர்களின் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் அதை பொறுத்து அவர்கள் அதை பெரிதுபடுத்த மாட்டார்கள். இந்த இழப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி பார்க்க ஆசைப்படுகிறான் போலும். எவ்வளவு செல்வங்கள் அவர்களிடத்தில் குவிந்து கிடந்தாலும் எனக்கு இவ்வளவு கிடைத்து விட்டதை என்று அவர்கள் அதை பெரிதுபடுத்தவும் மாட்டார்கள். இதுவெல்லாம் என் ரப்பு எனக்கு கொடுத்திருக்கிற பேரருள், அதை தவிர எனக்கு இவைகள் எனக்கு சொந்தம் என்று என்னை அதை பெருமைப்படுத்திக் கொள்வதற்கு வழி இல்லை என்று கருதுவார்கள் வலிமார்கள். எனவேதான் வலிமார்களுக்கான அந்த அழகிய பண்பை குறித்து இரண்டு நபிமார்களை அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகிறான். ஒன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருவர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இந்த இரண்டு பேரின் வாழ்க்கையிலேயும் ஒருவருக்கு அல்லாஹ் கொடுத்து அழகு பார்த்தான், இன்னொருவருக்கு அல்லாஹ் எடுத்து சோதித்து பார்த்தான். கொடுக்கிற போதும் அல்லாஹ் கொடுத்ததாக புரிந்தார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். எடுத்து எடுத்து செல்வங்கள் போய், மனைவி மக்கள் போய், நோய் நொடியின் உச்சத்தில் போனதற்கு பிறகு கூட அல்லாஹ் இப்பவாது இந்த அளவுக்காவது வச்சிருக்கானே என்று சபர் செய்து அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். எனவே ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் தருகிற ஒரு மகத்தான ஒரு சிறப்பு பெயர் நிஅமல் அப்து, அல்லாஹ்வின் அடியார்களில் ஆகச் சிறந்த அடியார்கள் என்கிற ஒரு மகத்தான பாக்கியத்தை, ஒரு சிறப்பான பாராட்டை குர்ஆனின் வழியாக அவர்கள் பெறுகிறார்கள். எனவே வாழ்க்கையில் இந்த ஏற்றத்தாழ்வு என்பது தவிர்க்க முடியாதது. ஒரே மாதிரியாக பயணம் அமையும் என்று சொல்ல முடியாது. செல்வங்கள் வரலாம், அந்த செல்வங்கள் நம்மிடமிருந்து பிரிக்கப்படலாம். அதிகாரங்கள் நம்மிடம் வரலாம், அந்த அதிகாரங்கள் நம்மிடமிருந்து பிரிக்கப்படலாம். இந்த இரண்டு நிலையிலேயும் அல்லாஹுவை பொருந்திக் கொள்கிற மனோநிலை, கொடுக்கிற போது அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய வேண்டும், எடுக்கிற போது அல்லாஹுவை கொண்டு பொருந்தி சபர் செய்ய வேண்டும். இந்த மகத்தான மனோநிலையை வலிமார்கள் பெற்றிருந்தார்கள் என்பதை போல அந்த குணத்தை நாமும் பெறுகிற போது அல்லாஹ்விடம் அவர்கள் பெற்ற அந்த நெருக்கத்தை நாமும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அத்தகைய மகத்தான தௌஃபீக்கை நமக்கு அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.